Germany யில் இருக்கிற பேங்கிங் செக்டர் ஹப்னு சொன்னால் Frankfurt சிட்டி தாங்க. அந்த சிட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் german thambi. இன்னொரு vlog வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம Germany யில் இருக்கிற one of the most famous சிட்டிக்கு வந்திருக்கிறோம். என்ன சிட்டினா Frankfurt அம் மைன்னு சொல்லுவாங்க இங்கே Germany யில். ஸோ இங்கே Frankfurt சிட்டி தாங்க Germany லேயே ஃபிஃப்த் பிக்கெஸ்ட் சிட்டி அதுதான். இப்போ தான் நம்ம வந்து ஆக்சுவலாக ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம். ஸோ இங்கேருந்து நான் வெளியில் போகிறேன். வெளியில் போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஸோ பாருங்கள், இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ பாருங்கள், பின்பக்கம் செம்ம டைமிங்க்கு வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு ஒன் டூ ஹவர்ஸ்க்குள்ளே சூரியன் கீழே போயிடும். ஸோ அதுக்குள்ளே இந்த vlog-ஐ முடிச்சிடணும். <laughs> அது செம்மையாக இருக்குது. ஸோ காய்ஸ், இங்கே இந்த Frankfurt ரயில்வே ஸ்டேஷனில் பாருங்கள், நிறைய நிறைய குட்டி ரெஸ்டாரண்ட்ஸ், பேக்கரிஸ், கேஃபேஸ் இருக்குது. ஸோ யூஸ்வலாக இங்கே Germany யில் ரயில்வே ஸ்டேஷன் இப்படி தான் ஒரு குட்டி ஸ்டோர் மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கோ வாங்குறதுக்கோ குடிக்கிறதுக்கோ ஏதாச்சும் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. நிறைய பேருங்க, நிறைய பேர். One of the most happening railway station இது ஆக்சுவலாக Frankfurt ரயில்வே ஸ்டேஷன் Germany லேயே one of the most used railway station அவங்களே சொல்கிறாங்க. ஸோ அடிக்கடி இங்கே ட்ராவல் போய்கிட்டே இருக்கும். அண்ட் இதுதான் என்ட்ரி. இதால் தான் நம்ம இப்போ வெளியில் போகணும். ஸோ காய்ஸ் வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் வாசல் வழி. அப்படியே நம்ம மெயின் சிட்டிக்குள்ளே போயிடலாம் வாங்க. இந்த சிட்டி ஆக்சுவலாக ரொம்பவே ஒரு, அதுவும் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் இருக்கிற ஏரியா இருக்குல்ல, ரொம்பவே ஒரு மோசமான ஏரியாங்க. அது எந்த அளவுக்கு மோசம்னா மத்தியான நேரத்தில் கூட பயமாக இருக்கும் நீங்கள் இங்கே நடமாடுறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு மோசம் இங்கே.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அது ஏன்னு நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். பட் இதுதான் சிட்டி. என்ட்ரிக்கு முன்னால் நிற்கிறோம். யார் நான் மொத்த தலை பின்னால். ஸோ காய்ஸ், இல்லை என்ன சோவாக்காரன்னு தெரியுமா? இந்த மோசமான ஏரியா இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த ரெட் லைட் ஏரியா தாங்க இது. இதில் நீங்கள் தப்பி தவறி ராத்திரி பத்து மணிக்கு நீங்கள் வந்துடாதீங்க.
தம்பி, எதுக்குப்பா அந்த போர்க்கி கூட வீண் பிரச்சனை? பேசாம கிளம்பிருங்க.
ஸோ காய்ஸ், செம்ம வியூ ஆனால் பின்னால் இங்கே பக்கா வியூ அண்ட் செம்ம வெதர். இந்த முன்னால் ஒரு பேங்க் இருக்குன்னு இல்லைங்க, காட்டிடுறேன். இந்த பாருங்க, அதை பக்கத்தில் கட் பண்ண இல்லைங்க. ஸோ இப்போ பாருங்க guys, one of the most highest, ரொம்ப லைக் அந்த உயரமான பில்டிங்கில் ஒன் ஆஃப் the top பில்டிங்ஸுங்க. இங்கே இப்போ தான் சொன்னேன், சும்மா சும்மா கத்துறாங்க.
ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
ஆனால் ஒன்றுங்க, இங்கே அடிக்கடி போலீஸ் சுற்றுறது ஒரு நல்ல விஷயங்க, இல்லைன்னா அவ்வளோதான் காலி. ஸோ இந்த சிட்டியில் ஆக்சுவலாக என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிங் செக்டர். அதாவது இந்த பேங்கிங் செக்டர் இருக்கிற பில்டிங்ஸ்லேயே Germany யில் பார்த்தீங்கன்னா பில்டிங்ஸ் அந்த அளவுக்கு உயரமாக இருக்காது. இந்த ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் நியூயார்க்கில் இருக்கிற மாதிரி, மும்பை, பெங்களூரில் இருக்கிற மாதிரி ஆக்சுவலாக Germany யில் இல்லவே இல்லை. இங்கே வந்து அந்த சதுரமான வீடுகள்னா இப்படி அவ்வளோதான். இதான் இதுவும் பெருசு தான். ஆக்சுவலாக நார்மல் வீடியோ நான் உங்களுக்கு பிளெண்ட் பண்ணி விடுறேன் எப்படி இருக்கும்னு, அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் எதுவுமே இருக்காது. பட் ஒரே ஒரு சிட்டியில் Germany யில், அதுவும் Frankfurt சிட்டி, நாம் வந்திருக்கிற ஏரியா, அதில் தான் இந்த பேங்க்குகள் இருக்குது. பேங்க் பில்டிங்குகள், கம்பெனிகள். ஸோ இந்த ஃபைனான்ஸ் பில்டிங்ஸ் அது மட்டும்தான் இங்கே அந்த ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் மாதிரியே ஃபார்ம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்ம அதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் செம்ம அழகாக இருக்குது. ஆல்ரெடி நான் அதில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நான் கூடிய சீக்கிரமாக போடுவேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், பேங்க்கில் வேலை எப்படி, சேலரி எப்படின்னு எல்லாமே அந்த வீடியோவில் நான் போட்டிருப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா. பட் இன்றைக்கி நான் உங்களுக்கு அந்த பேங்கிங் சிட்டி, அதுக்கப்புறம் இங்கே அந்த நதி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது, ரைன் ரொம்ப ஃபேமஸான ஒரு நதி, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் யா, நீங்கள் அப்படியே நம்மளோட ட்ராவல் பண்ணி வாங்க. ஸோ காய்ஸ், இந்த பாருங்க, இந்த பட்ட பகையிலேயே அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, வராங்க. இப்போ வீடியோவில் அதெல்லாம் நான் போடலை,
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா குழந்தைகளெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அந்த இமேஜ் எல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். பட் வராதிங்க, இப்போவே சொல்கிறேன். இப்போ எத்தனை மணி? இப்போ மூணு நாலு மணி தான் சாயங்காலம். இந்த ஏரியாவுக்கு கண்டிப்பாக வந்துடாதீங்க.
தம்பி.
நாம் போகிற வழி இப்போ இந்த பேங்க் வழியாக தான் நம்ம போகணும். ஸோ பேங்க்குக்கு பக்கத்தில் தான் இருக்குது, அதை தாண்டி தான் நம்ம போகணும், வேறு வழி இல்லை. ஸோ யா, போயிடாதீங்க. எல்லாரும் இந்த ட்ரக்ஸை எடுத்துகிட்டு ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க. கஞ்சா கஞ்சா லீகல் ஆகிட்டு I think. But மற்றபடி மற்ற ஐட்டங்கள் எனக்கு தெரியா. பட் கண்டிப்பாக லீகல் இல்லை மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம்.
ஸோ நிறைய வாகனங்கள் வண்டிகள் போய்கிட்டு இருக்குது. I hope நம்ம வாய்ஸ் கிளியராக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த சிட்டியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட போட்டிருந்தாங்க. அதாவது நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நாடுகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாடுகளில் அந்த ஒரு எத்னிசிட்டி, அதாவது அந்த நூற்றி எழுபத்தஞ்சு நாடுகளிலிருந்தும் at least one guy one person இந்த Frankfurt சிட்டியில் இருக்காங்களா.
பெரிய விஷயம் ஐயா.
ஸோ அவ்வளோ பேர் அவ்வளோ நாடுகளிலிருந்து இந்த ஏரியாக்குள்ளே வந்திருக்காங்க. என்ன it's a business ஹாட்ஸ்பாட்னு சொல்லுவாங்க. பேங்க்லேருந்து வேறு கம்பெனிஸும் நிறைய இருக்குது. ஸோ இப்போ நாம் அந்த சிட்டிக்கு தான் மெயின் சிட்டி ஏரியாவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போன அப்புறம் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கார்கள் போய்கிட்டே இருக்குது. இந்த பாருங்கள் எஃபிசி பில்டிங் கார் வந்துட்டு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
பாருங்கள் டேக்கா பேங்க். ஸோ மெயினாக இந்த பேங்க் தான் இங்கே இருக்குது. நீங்கள் ஆக்சுவலாக இந்த சிட்டிக்குள்ளே தொலைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த பில்டிங்ஸை பார்த்து நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கலாம். அப்படி தான் நானும் பண்ணுறேன்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
இப்போ நாம் ட்ராம் எதுவுமே எடுக்கல, நம்ம அப்படியே நடந்துக்கிட்டு உங்களுக்கு அந்த சிட்டியை காட்டலாம்னு நான் போய்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த டவர்ஸில் தான் நானும் பாட்டு பாட்டு போய்கிட்டு இருக்கேன். இந்த சிட்டியில் ஆக்சுவலாக நிறைய இந்தியன்ஸும் இருக்காங்க. அதாவது ஆறாவது இடத்துல இருக்கிறாங்க அதிக இந்தியன்ஸ் இந்த Frankfurt சிட்டியில். லைக் மற்ற எத்னிசிட்டியை தவிர்த்து ஆறாவது இடத்துல நம்ம இந்தியன்ஸ் இருக்காங்க. அண்ட் நிறைய செலிப்ரேஷன்ஸும் நடக்கும். இப்போ தீபாவளியும் லைக் இந்த வீடியோ தீபாவளிக்கு அப்புறம் தான் லைக் அதுக்கப்புறமா தான் ரிலீஸ் ஆகும். பட் இந்த தீபாவளி இல்லை பொங்கலுக்கு லைக் நிறைய செலிப்ரேஷன் அவங்களும் பண்ணுவாங்க இங்கேயே Germany க்குள்ளே. குட்டி குட்டியாக தான் இருக்கும். இப்போ இந்தியா ஸ்ரீலங்காவில் மாதிரி கண்டிப்பாக இருக்காது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கம்யூனிட்டியை உருவாக்கி அவங்க குட்டி குட்டியாக பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் guys, one of the most famous bank உலகத்துலேயே. ஆனால் பில்டிங்கை பார்க்க இது எல்லாமே கிளாஸ். ஸோ பாருங்கள் காய்ஸ், டாய்ச்ச பேங்க். சிவாஜி படத்தில் ஒரு சீன் வரும்ல, அதே பேங்க் தான். பக்காவாக இருக்குது. இதுக்கும் நீங்கள் வேணும்னா அப்ளை பண்ணி பாருங்கள் காய்ஸ். அதாவது நீங்கள் வேலை ஏதாச்சும் தேடுறீங்கன்னா, அதுவும் பேங்கிங் ஃபைனான்ஸில் ஏதாச்சும் பார்க்குறீங்கன்னா இந்த டாய்ச்ச பேங்க் அவங்க நிறைய இந்தியன்ஸ் ஆக்சுவலாக எடுக்கிறாங்க எல்லா பேங்க்கும். ஸோ நீங்கள் குவாலிஃபைட்னா கண்டிப்பாக எடுப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்க guys, எவ்வளோ உயரம் ஆக்சுவலாக இது.
ஓகே காய்ஸ், நாம் இங்கே Frankfurtல இருக்கிற அடுத்த பேங்க் அண்ட் டவருக்கு வந்துட்டோம். இங்கே காமர்ஸ் பேங்க் இருக்குது, I think உங்களுக்கு தெரியும். அப்படி இந்த மெயின் டவரும் இருக்குது. மெயின் டவர்னால் மேலேருந்து நாம் லைக் பார்க்கலாம், ஒரு வியூவிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி தான். அதுக்கு மேபி நாம் இரவு போகலாம். ஏன்னா லைக் அந்த ஆரம்ப விடிய டைம் நம்ம ஆல்ரெடி பேங்க்கில் வேலை பண்ணி பார்த்துருந்தோம். இரவில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இந்த பேங்க்கில் வேலை செய்யும் போது அந்த வியூவை நான் உங்களுக்கு இதில் போட்டு விடுறேன். செம்மையாக இருக்கும், செம்ம வியூ. பட் நைட்டில் இது வரைக்கும் நம்ம பார்க்கல. இந்த நைட் வரைக்கும் நம்ம வேலை பண்ணவே மாட்டோம். ஸோ <laughs> நாம் நைட்டுக்கு போய் அதை செக் பண்ணி பார்க்கலாம் அப்புறமா. ஸோ இப்போ நம்ம மெயின் ஏரியாவுக்கு வந்துட்டோம் காய்ஸ். இங்கே முன்னால் நம்ம ஒரு one of the most famous places Frankfurtலேயும் சொல்லலாம். பட் நமக்கு இதுமேல் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பாருங்கள் பின்னால் என்ன தெரியுமா?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
ஸோ நம்ம ஜெர்மன் மொழியில் இதுக்கு ஓப்பர்னு சொல்லுவாங்க. ஓப்பர் தமிழில் நம்ம எப்படி டப்பிங் பண்ணலாம்? பாட்டு பாட்டு கச்சேரி, பாட்டு கச்சேரி மாதிரி உள்ளுக்குள்ளே பண்ணுவாங்க, டிராமாக்கள் அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ அதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இருந்தாலும் ரொம்ப ஃபேமஸ் இந்த ஹிஸ்ட்ரியில். யூஸ்வலாக தண்ணி போகும், பட் இப்போ பட்ஜெட் இல்லை போல், தண்ணி ஒன்றும் இல்லை. அதுதான் மெயின் பிளேஸ் பாருங்கள். லைக் நிறைய பேர் இன்னும் இல்லை, thank God. இல்லைன்னா நம்ம வீடியோவும் இவ்வளோ ஃப்ரீயாக எடுக்க இயலாது, நமக்கு பெட்டர். ஸோ இப்படி நேராக போனோம்னா அந்த நதி வரும், மெயின் ரைன் நதின்னு சொல்லுவாங்க. வாங்க அதையும் அப்படி கடையோட கடையாக பக்கத்தில் கடையில் இருக்குது, அதையும் காட்டி உங்களுக்கு அங்கால அந்த நதியையும் காட்டுறேன். அகேன் காய்ஸ் பாருங்கள், செம்ம வியூ. இங்கே Frankfurtல மட்டும்தான் இப்படி பில்டிங்கை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நல்ல நல்ல கார்கள் எல்லாம் போகுது, நல்ல பென்ஸ் கார்கள். யூஸ்வலாக ரெட் லைட்டில் போகக்கூடாது காய்ஸ், பேட் பேட் க்ரீன் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். குட்டி குட்டி கடைகள், நிறைய கடைகள் வச்சுருக்காங்க. இந்த கேஃபே ஸ்டார் பாக்ஸ் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. யூஸ்வலாக ஃபுல்லாகவே இருக்குங்க காய்ஸ். என்ன ஃபயர் வச்சுருக்காங்க இதுக்குள்ளே.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
<laughs> ஓகே காய்ஸ், இந்த பேங்க் வியூ இந்த ஃப்ரண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு உங்களுக்கு நான் காட்டிடுறேன். செம்மையாக இருக்குது, செம்ம அழகு. இரவில் லைட் எல்லாமே எரியும். கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ராவாக நாம் இங்கே இருந்தோம்னா அப்படியே நாம் கேப்சர் பண்ணி போடலாம். பட் பார்ப்போம், டைம் இருக்கணும்ல. சே, உங்களுக்காக நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். ஸோ காய்ஸ், இது இன்னொரு மெயின் பிளேஸ் பாருங்கள். இங்கே கலரியா, கௌஃபோஃப், அதாவது ஒரு மால். இந்த கோல்டன் எம், நீங்கள் எங்கே போனாலும் இது கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ யா, அங்கால மாமா நிற்கிறார் பின்னால், தெரியுதா? ஸோ வாங்க, நான் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அந்த ப்ரைஸஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டக்குன்னு காட்டிடுறேன். அப்படியே நீங்கள் உங்கள் ப்ரைஸஸ் லோக்கல் உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம் Germany யோட. ஸோ வாங்க உள்ளுக்குள்ளே போயிடலாம். இந்தா இப்படி தான் இதுக்குள்ளே இருக்கும். தப்பி தவறி பொண்ணுங்களோட நீங்கள் இதுக்குள்ளே வந்துடாதீங்க. ஸோ காய்ஸ், இந்த சாதாரண ஹேண்ட்பேக் எழுபது ஈரோ போட்டிருக்காங்க. சாதாரண ஹேண்ட்பேக் காய்ஸ். I think எழுபது ஈரோ ஒரு யூஸ்வல் ப்ரைஸ் தான் ஃபார் ஹேண்ட்பேக்ஸ். ரெண்டு மூணு மாடி மேலே போயிட்டேங்க, இன்னும் பொண்ணுங்க ஐட்டம் தான் வச்சுருக்காங்க.
ஒன்றரை மணி நேரம் ஆச்சு உள்ள வந்து.
எங்கே ஏதாச்சும் டிஷர்ட் மாற்றுதான்னு பார்ப்போம். ஆ, இந்த நம்ம ஜென் செக்ஷனுக்குள்ளே வந்துட்டோம். ஜென் இது தெரிலையே, இல்லை ஜென் மாதிரி இல்லை, I think mixed. So பாருங்க, ஒரு சாதாரண என்ன போட்டிருக்காங்க, நூறுரூவாவா? நூறு ஈரோ காய்ஸ். இந்த டிஷர்ட் புல்லவர் மாதிரி குளிருக்கு தாங்காது வேறு. ப்ரைஸஸ் எல்லாம் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நூறுரூவா டிஷர்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான், யூஸ்வலாக ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இது I think ஒரு பிராண்டட் டிஷர்ட்டாக இருந்திருக்கும், பிராண்டட் புல்லவர். ஸோ எப், ஆக்சுவலாக இன்னும் உங்களுக்கு இந்த ப்ரைஸஸ் காட்டணும்னு ஆசை தான். பட் டைம் போடு காய்ஸ். அதுக்கப்புறம் இங்கே இருந்துரும். அஞ்சு மணிக்கு அப்புறம் இங்கே வின்டர் டைம் வந்துட்டுல, ஸோ அஞ்சு மணிக்கு அப்புறம் இங்கே இருந்துரும். நாம் டக்குன்னு வெளியில் அந்த நதியை காட்டணும்ல. ஸோ வாங்க, அப்புறமா ஒரு ப்ரைஸஸ் ஒரு மாலுக்குள்ளே போய் ஒரு வீடியோ ஒன்று ரொம்பவே டைம் எடுத்து ஃப்ரீயாக இருப்போம் நாம். இப்போ வந்துட்டாங்க கைஸ், மக்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஈவினிங் டைம் வேலை முடிஞ்சு. ஸோ நிறைய பேர் இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. காய்ஸ், இந்த பஸ்ஸை பாருங்கள். இந்த மாதிரி சைட் சீயிங் பஸ்ஸில் உங்களை சுற்றி காட்டும் அப்படியே. இப்போ பார்க்கிங்கில் நிற்கிது. பட் இந்த மாதிரி hop on hop off bus நிறையவே இருக்குது. Frankfurt உங்களுக்கு சுற்றி காட்டும். என்ன மாதிரி இப்படி நடக்க தேவையில்லை. பாருங்கள் காய்ஸ், இதான் பழைய காலத்தில் இப்படி தான் வீடியோவில் இருந்துச்சு. இன்னும் அப்படி தான் இருக்குது. டிரைவரில் நின்றுக்கிட்டு இருக்கார்.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான்.
பின் பக்கமாக போவோம்.
இந்த அப்படி நேரம் நம்ம போனோம்னா நதி வந்துடும். ஹாய் காய்ஸ், வந்துட்டோம் நாம. இந்த பாருங்கள், இந்த ரோடை நம்ம க்ராஸ் பண்ணிட்டோம்னா நதி வந்துடும், க்ராஸ் பண்ணிடுவோம். ஸோ காய்ஸ் பாருங்கள், இதைத்தான் காட்ட வந்தேன் உங்களுக்கு. அப்புறமா நான் இதில் ஏறி போவோம். பட் நல்லா இருக்கு. கொஞ்சம் இருந்துருச்சு, வெயிலாக இருந்துச்சுன்னா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டும் இருக்குது. நீங்கள் இந்த போட்ஸ் டூர் பண்ணலாம். ப்ரைஸஸ் வந்து I think ஒரு டென் டு செவன் ஈரோஸ் அந்த மாதிரி தான். குட்டி போட்டும் நீங்கள் ரன் பண்ணி போகலாம். இல்லைன்னா அந்த பெரிய போட்ஸுக்குள்ளே லைக் வேற ஒரு கேப்டன் இருப்பார், அவர் தான் உங்களை கூட்டின்னு போவார். அந்த மாதிரி போட்டும் நீங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து போகலாம். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்போ நம்ம பிரிட்ஜுக்கு மேலே வந்துட்டோம் காய்ஸ். ரொம்பவே ஃபேமஸான பிரிட்ஜ் இது. பின்னால் பார்த்தீங்களா ஒரு பில்டிங் தெரியுது இல்லைங்க? இந்த இதுதான் இசிபின்னு சொல்லுவாங்க, யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க். அந்த யூரோப்லேயே இந்த பேங்க்குகளுக்கு காசு கொடுக்குறது இந்த தலை பேங்க் தான்.
ஏய், இங்க நான் தான் கிங்.
இப்போ யூஎஸில் அந்த ஃபெடரல் பேங்க் இருக்குல்ல, அதே மாதிரி தான் யூரோப்புக்கு இது இருக்குது. ஸோ அவங்க கொடுக்குற அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் படி தான் இங்கே இருக்கிற அந்த லோக்கல் பேங்க்ஸ் அந்த பேங்க்லேருந்து காசு எடுத்து கம்பெனிஸுக்கு லைக் காசை கொடுப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த சிஸ்டம் இங்கே வேலை செய்யுது. இங்கே பாருங்கள், இதுதான் Germany காடலுங்க. சும்மா சும்மா இல்லை, இந்த மாதிரி பூட்டை கொண்டு போவாங்க. நம்ம வீட்டில் பூட்டுகள் ஒன்றும் இல்லை, எடுத்துன்னு போயிடலாம். ஆனால் அப்புறம் தேடிக்கிட்டு இருப்பாங்க.
என்ன தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம்.
இல்லை எத்தனை பேர் காய்ஸ் இன்னும் சேர்ந்து இருப்பாங்க. முக்கால்வாசி டிவோர்ஸ் இல்லை பிரிஞ்சுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. பட் சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக நல்ல விஷயம். காய்ஸ் ஆக்சுவலாக இந்த மாதிரி நதிகள் இருக்கிறது ஒரு நல்ல விஷயங்க. அப்படியே நீங்கள் வேலையை முடிச்சுட்டு அந்த பேங்க்கில் நீங்கள் வேலை பண்ணீங்கன்னா வேலையை முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த ஸ்ட்ரெஸ் குறையிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு நேச்சர் ஃபீல், ஒரு இளையராஜா இல்லை ஒரு அனிருத் யுவன் பாட்டு ஒன்று கேட்டிங்கன்னா அப்படியே செம்மையாக இருக்கும்.
காய்ஸ், ஒரு குட்டி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு கெஃபேக்கு வந்திருக்கிறோம். அப்படியே ட்ராவல் பண்ணி நமக்கும் ஏழாமல் போயிட்டு ஸோ ஒரு கேஃபே ஒன்று குடிச்சிட்டு, கேஃபேயா இல்லை காஃபி ஒன்று குடிச்சிட்டு நாம் அப்படியே ஒரு சிட்டி டூர் வந்து நைட்லேயும் இருக்க பண்ணிவிட்டு நாம் அப்படியே கிளம்ப வேண்டியதான். பார்ப்போம். ஸோ ஆக்சுவலாக நம்ம காஃபி ஆர்டர் பண்ணல, ஒயிட் சாக்லேட் தான் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா நான் காஃபி குடிக்க மாட்டேன், உடம்புக்கு நல்லதில்லை. இன்னைக்கு காய்ஸ், இந்த பென்ஸ் கார் பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல், செம்ம ஸ்டைலிஷ். எப்படி ஒன்று நாமளும் வாங்கணும், பார்ப்போம் எப்போ வாங்குவோமோ. காய்ஸ், நான் இப்போ குடித்த அந்த சாக்லேட் காஃபி அது வந்து five euros. I think okay. இந்த மாதிரி ஒரு மெயின் சிட்டியில் அந்த price I think it's okay. So இதுதாங்க இரவு வியூ. மணியும் அடிக்குது கரெக்டாக.
아, 나 저 뒷모습 찍은 거. 근데 저 건물도 위에도 나왔으면 좋겠어. 저 건물들에도
இரவு வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் காய்ஸ். இந்த பாருங்க செம்ம வியூ. இன்னும் சூரியன் லைக் ஃபுல்லாக இன்னும் கீழே போகல, பட் இருந்துச்சு.
இது இருக்கு ஆனா இல்ல.
மேபி இப்போ இந்த வீடியோவில் அந்த சாஃப்ட்வேர் லைட்டிங் ஏதாச்சும்னால அது கொஞ்சம் ப்ரைட்டாக காட்டும், பட் இருந்துருச்சு. காய்ஸ், பின்னால் பாருங்க போலீஸ். அங்கே ஃபுல்லாக ஏதோ செக்கிங் நடக்குது. ஷவா. ஸோ அப்படியே உள் சிட்டிக்குள்ளேயும் நம்ம போய்கிட்டே இருந்தாங்க காய்ஸ். செம்ம பியூட்டிஃபுல் பில்டிங்ஸ். இந்த மெர்சிடிஸ் பில்டிங்கும் வச்சுருக்காங்க. அந்த இரவு டைமில் லைட் எல்லாம் போட்டு பக்கா பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே ஹோட்டல் பில்டிங்ஸும் பாருங்கள், எவ்வளோ பெருசாக ஆல் ட்ரெடிஷன் படி அவங்க கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே ஃப்ராங்க்ஃபர்ட்டில் என்ன ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் லைட் ஏரியாங்க. நிறைய பேங்கிங் பீப்புள் இங்கே அடிக்கடி போவாங்க. இப்படி தான் இருக்கும் லைட் போட்டு. ஸோ யா, நம்ம அந்த மணி அடிக்கிற இன்னும் அந்த பிளாட்ஃபார்ம் போடணும்ல, ஆக்சுவலாக அதில் ஓப்பனிங் ஹவர்ஸ் இருக்குது. ஸோ நம்மளால் அதுக்கு போக முடியல. ஏழு மணிக்கு வின்டர் டைமுக்கு சாத்திடுவாங்க. சம்மர் டைமில் தான் அந்த ஒன்பது மணிக்கு அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ பரவாயில்ல, நான் பார்க்குறேன். ஃபுட்டேஜ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே போட்டு விட்றேன்.
பட் மேலேருந்து பார்க்கும்போது செம்மையாக இருந்திருக்கும். இப்போ நைட்டும் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் போட்டு விட்றேன், உள்ளுக்குள்ளே பிளான் பண்ணி விட்றேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த Frankfurt சிட்டி vlog பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசுன்னா german thambi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். Germany யில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் நாம அப்டேட் பண்ணி இந்த சேனலில் போட்டு விடுவோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஸோ நீங்கள் Germany யில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Frankfurt சிட்டியை எடுத்து பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த பேங்கிங்காகவே வரலாம், செம்ம வியூங்க அது. ஸோ அவ்வளோதான் இந்த சேனலில் இந்த வீடியோவில். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். அடுத்த வீடியோ சந்திப்போம், அடுத்த சிட்டியில் நம்ம சந்திப்போம். பாய், டேக் கேர். உங்கள் german thambi.